அதுக்கு முன்னாடி எங்கள் பாட்டாய் அயோத்திதாசை அதுக்கு முன்னாடி அய்யோதான் சொல்கிறேன்னு சொல்லுற மனநல மறைக்கப்பட்டவை எங்கேன்னு இருக்கே அவன் சட்டை போட்டிருக்கோமா டவுசர் போட்டிருக்கோமாலாம் தெரியாது அவன் எங்கேனாலும் வந்து பேசி சொல்லிட்டு தானே அவர் நாம் பேசுகிறேன் நாம் பேசும்போது ஐயோ அய் சோழ எல்லாத்தையும் எல்லாத்தையும் பேசுவான் தோழ பழநடுமாறு ஐயாலாம் சில இடத்துக்கு வாடாமா என் போக மாட்டேன் நான் நினப்பேன் என்ன தலைவர் கூடயே அவங்களாம் ரொம்ப பயணிச்சிருக்காங்க அவங்க போரா இடத்துக்குவே வர மாட்டுறான்னு பெரியாருக்கு எதிராக நிறுத்துவது என்பதே ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல இது போன்ற செயல்கள் முன்ன விட கொஞ்சம் ரொம்ப மிகவும் ஆவேசமாக அதுவும் பெரியார் பிறந்த மண்ணில் அதாவது பெரியார் சொந்த ஊர்லயே பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெரியாரே பெரியாரோட பெரியார் மண் இது பெரியார் மண்ணு கிடையாது பெரியாரே ஒரு மண்ணு தானே ஆவேசமாக பேசி அவர் உடல் முடிய பார்த்தாலே ஒவ்வொருத்தன் தன் பாடம் பெரியார் மண் பெரியார் மண்ல வந்துடும் இது என் மண் தமிழ் மண் எங்களுக்கு பெரியார் மண் இல்ல பெரியாரே ஒரு மண் தான் எங்கனையா பாருங்களேன் இதே நடக்கும் இதே தெரியவே நடந்தா நடக்கும் இவன் டிரெஸ்ஸை கிழிச்சிக்கிட்டு எங்கனையா அம்மனமா கூட ஓடுவேன் குடியாரப்பைய தானே குடியாரப்பைய ஒற்றைக்கே போத உச்சேத்துல போய் பெரியார் பைத்தியம் முடிச்சு போய் இவன் ட்ரெஸ்ஸை கழிச்சுக்கிட்டு அம்மனமா ஓட போறேன் பாருங்க குடியார பைய இவன் சொல்ல சீமானே சீமான நல்லவனே இல்ல இவன் சொல்லுவாங்க இல்ல முடிச்சவிக்கு முள்ள மாறிக்கு காளி பைய கபோதி பையனு மொத்தம் முழு உருவா இப்ப அதோட சேர்ந்து மனநலம் பாதிக்கப்பட்டு எங்க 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 எங்கன்ற மாதிரி பெரியார் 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 பெரியார்னால பைத்தியம் முடிச்சு போய் தெரியலையா லூஸ் ஆகி அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம சந்திக்கிற திமுக மிக முக்கியமான பொறுப்பாளர் முன்னாள் நாம் நிலை சிவகங்கை மாவட்ட செயலாளர் திரு வேங்கை பிரபாகரன் வணக்கம் வணக்கம் ஐயா என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களே பாத்திருப்பீங்க பெரியார் குறித்து மீண்டும் மீண்டும் ஒரு படத்தை சொல்லுவாங்க இல்ல நகைச்சுவை நடிகர் சொல்லுவாரு திரும்ப திரும்ப பேசுற நீ திரும்ப திரும்ப பேசுற நீ அந்த மாதிரியாக இன்னைக்கு ஈரோட்லயும் போய் மறுபடியும் பெரியார் குறித்து சர்ச்சையாக பேச தோங்கியிருக்கிறார் இன்னைக்கு பிரஸ் மீட்ல பாத்தீங்கன்னாக்க கடுமையாக பொங்கல் இருக்கிற அவர் உடல் மொழியை நமக்கே ஒரு மாதிரியாக ஒரு பரிதாப நிலை ஏற்படுகிறது கொஞ்சம் முன்ன புண்ண அசிச்சு பேசுகிறார் அதை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னு தெரியல மீண்டும் பெரியார் மண் கிடையாது இது வந்து பெரியாரே ஒரு மண்ணுதான்னு மறுபடியும் பேச ஆரம்பிச்சுக்கிறார் இது எப்படி நீங்க பாக்குறீங்க தொடர் அவரை வந்து இப்ப நான் இப்ப மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி தான் பாக்குறேன் மாதிரி தான் பாக்குறேன் ஏன்னா அவனுக்கு கிறுக்கு பிடிச்சி போச்சு இப்ப ஏன்னா அவனுக்கு முன்னாடி எல்லாம் அங்க என்ன நான் பேசுவேன் உங்கள்டே நான் பேசிருக்கேன் இப்ப ஒரு தமிழக அரசியலே ஒரு மதிக்க மதிக்க கூடாது அவனுக்கு மாத்திரம் மரியாதையை கொடுக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன் ஏன்னா என் மனுஷனே இல்ல ஏன்னா மடநாளம் பாதிப்பு கொண்டு போய் வச்சு வைத்தியமா தரலாம் இவன் அப்படி இருக்கும் எப்படின்னு சொல்றது இல்ல மொத்தத்துல வெளிச்சம் அரசியல் இருந்தா ஒரு அரசியல் தலைவர் இல்ல தோளை நாங்க கூடவே இருந்தேன் இவன் கூட இருந்தவன் நினைச்சு வருத்தப்படுறோம் இவன் பாருங்களேன் இவனோட பேச்ச பாருங்களேன் பத்து நாளா நீங்க பாருங்க அவனுக்கு நீங்க மரியாதை கொடுக்கணும்னு சொல்லுங்க நான் கொடுக்குறேன் என்னத்துக்கு மரியாதை பரவாயில்ல போற போக்குல போறது எல்லாத்தையும் பெரியார எங்கே போனாலும் பெரியார் என்ன சொல்றான் அந்த காலத்து ஜாதி ரீதியா இருந்ததை இன்னைக்கு அவர் அம்பேத்கரா இருக்கட்டும் வெயிலாச்சியா இருக்கட்டும் மருதுவாண்டியா இருக்கட்டும் குயிலியா இருக்கட்டும் அழகு முத்துக்கணும் எல்லாம் முதல்ல சமூக நீதி ஒற்றுமையா கொண்டு வரான் பெரியார் மண்ணுக்குள்ள எல்லாருமே வந்துடுறான் பத்தி பேசும்போது நாங்களா சமம்ன்ற சமத்துவம் சகோதரத்துவம் எல்லாமே சொல்லதான உடன்பிறப்பு இதெல்லாம் சேர்ந்தே பெரியாருன்ற உண்மை அவர் பேருதான் பெரியாருன்ற தவிர பெரியாருன்னு சொல்லிட்டாவே புது உடமையாகுது சரியா எல்லாத்தையும் அரவணைச்சு போறவங்க தான் இது இவன் என்ன சொல்ற திருப்பி இது மருதுவாண்டி மண்ணு வாவூசி மண் வேலுநாட்சியாரு அப்ப நீ வேணும் சாதி வருவோம் பேசுறியா நாங்களா ஒரு கட்டத்துல தலையில கட்டி தெரிஞ்சவே இன்னைக்கு மாறி இன்னைக்குதான் மாறி வரோம் உனக்கு மாறி வரது பிடிக்கல அப்ப இன்னமும் நீ ஆண்ட சாதி பேண்ட சாதின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இவன் உடலுக்கு என்னோட முழுக்க முழுக்க சாதி அது இவ பாருங்க யதார்த்தமாங்க ரெண்டு நாளைக்கு மாதிரி பாத்திருப்பீங்க ரங்கராஜ் பாண்டே பெரிய அறிஞர்ன்றே அச்சுராஜா அவங்க நீதிமன்றத்த நீதிமன்றமாவது மயிராதுன்னா அவனை பெரிய அறிஞர் அப்ப நினைச்சுக்கணும் நீங்க தெரிஞ்சுக்கங்களே நீங்க முன்னால யாரும் சொல்லும் போது நாங்க சொல்லும் போட சொல்லி நம்ப மாட்டாங்க ஏன் நாங்களே ஒரு காரணத்தை நம்பல இவர் ஆர் எஸ் எஸ் பின்பொருள்வா இருக்கும்போது இவங்களா வளர்ச்சி பிடிக்காம சொல்றாங்க ஐயா வைகவா இருக்கட்டும் ஆனா திருமாளம் அந்த விடுதலை சித்த சொல்லும் போது நான் நம்பல ஆனா அவங்க எல்லாம் சரியா கணிச்சிருந்திருக்காங்க நாங்க முட்டாளா இருந்திருக்கோம் இந்த லூசோட பயணிச்சோம்ன்ற போது நல்ல வேலை தப்பிச்சு வந்துட்டான் ஆனா அவனை உட்காந்து பெண்கள்ல நிற்கிறாங்க நேற்று ஊடால கூட தலைவர் மயனை நீங்க போய் சந்திக்கவில்லை அந்த புகைப்படத்தை கேக்குறாங்க அவன் தவறான வார்த்தையை அந்த வார்த்தை சொல்ல விரும்பல அந்த பெண்கள் மூணு பெண்கள் இருக்கு செய்தியாளர் நெறியாளருமே கேள்வி கேட்கறவங்களுமே பெண்ணு தான் அப்படி ஒரு வார்த்தையை சொல்றான் அப்ப எப்படி சொல்லுவாங்க நைட்டு புல்லா குடிக்கிறான் புல்லாவே ஏன்னா அவன் கட்சியில இப்ப நாங்க முந்தானத்தோட முதலமைச்சர் தலைமையில ஒரு மூவாயிரம் பேரை ஒட்டையை சேர்த்திருக்கோம் திமுக இவனை நெருக்கி நாம்தவன் இருக்கவனு முக்காவாசி வந்துட்டான் ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு யாரையும் நாங்க வம்புடியா நீ வாபான்னு சொல்லல அவன் என்ன மழை என்ன பண்றது எது பண்றதுன்னு தெரியாம இருக்கும்போது இன்னைக்கு நாங்க திமுக இருக்கும்போது சமூக நீதி சமத்துவத்தை பேசும்போது இன்னைக்கு பெரியார பத்தி நிறைய பேசும்போது அவங்களால அதை பயணிக்க முடியல ஏன்னா நாங்க இருக்கும் போது நாங்களே பெரியாருக்கு அடிச்சு ஒட்டிருக்குமே இவே அலுவலத்துல சரி பெரியாருக்கு மாலையை போட்டு நாங்க வழியாட்டியா ஏத்துக்கான நீ வழியாட்டி ஏத்துக்கணும் நீ என்ன இப்படி நான் வழி வந்த பாதை இப்ப நான் வழி நடத்துற என்ன ஏடா ஒரு நாளைக்கு என்ன ஒன்று பேசுவேன் இப்ப நீங்க வந்து இப்ப நீங்க வழி நடத்துற பாதை வந்து ஆர்எஸ்எஸ் பாதையா அப்படி ஒளி போ நீ அண்ணாமலைக்கு முட்டுக் கொடுக்கறாக்கிட்ட ராகவனுக்கு ராகவன் காணொளி வரும்போது முட்டுக் கொடுத்தேன் தோலை எப்படா எந்த மனித எந்த அரசியல் கட்சி அவங்க கட்சிக்கிலேயே சொல்லல அக்கா தமிழ்ச்சியை கூட அதுக்கு ஆதரவாக கொடுக்கல அண்ணாமலை கூட ஆதரவு கொடுக்கல இவன் வந்துட்டு அவருக்கு அவர் கழிவறை பாத்ரூம்ல நடக்கிறத நீங்க வச்சு வீடியோ வச்சு எடுக்கிறீங்கன்னா அப்ப என்ன சொல்றான் நாளைக்கு இவனை பட்டு நிறைய காணொலி அது மாதிரி இருக்கும் அது வெளியே வந்தா அவனுக்கு ஆதரவு கொடுப்பான்றக்காண்டி அப்ப ராவனோட மோசமானவை என்ன கேட்டா ராவனோட கேடுகட்ட மோசமானவை இந்த தான் மானம் கட்டைங்க அறிவே இருக்காது ஆனா போராட்டத்துலாம் பேசுறான் வாங்க விவகாரத்துக்கு வாங்க நேத்து கூட பத்திக்கலாம் சொந்திருக்கியா யார் கூப்பிட்டா யார் கூப்பிட்டாருமாட்ட மாட்டாங்களே போல அங்கே அவரு வீடு முட்டையிடும்னு அங்கே போகும்போது நாய் எங்கிட்ட ஓடி போயறேன் இவே சும்மா உக்காந்து அங்கே அங்க பாருங்க சும்மா எல்லாத்தையும் வர சொல்லி இவன் கட்சிக்காரனை வர சொல்லி எல்லாத்துக்கும் பிரியாணி போட்டு சாப்பாடை வளர்த்துட்டு இருக்கேன் அப்ப பாருங்க என்ன மனநிலைன்ட்டு ஏன்னா இவ ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட இவ என்ன பேசுறானே தெரியல இப்ப என்ன நான் தலைவர தலைவரோட புகைப்படத்தை வச்சுட்டு இவனால ஓட்டிக்கிட்டு இருந்தேன் இப்ப அந்த அந்த புகைப்படமும் போலின்னு தெரிஞ்சிருச்சு இப்ப நாங்களும் அந்த கட்சியில பயணிச்ச தலைவர் காண்டிதான் இன்னும் எனக்கு பாருங்க பின்னாடி பாருங்க இந்த தலைவர் பின்னாடி பாரு பெரியார் இருப்பாரு திருவள்ளுவர் இருப்பாரு ஏன் என் இன்னைக்கு தலைவர் படம் தான் வச்சிருக்கேன் திமுக இருந்தாலும் நீ என்ன தலைவர் உனக்கு உத்தரவு சொல்றான் இது பெரியாரா பிரபாகர் தான் கொண்டு சேர்க்கலாம் ஏண்டா அவரு தலைவருக்கு எதிரி சிங்கள தலைவர் பிரபாகரனுக்கு எதிரி வந்து சிங்கள இங்க திராவிடத்துக்கு எதிரி ஆரிய நீ ஆரிய பக்கத்துல நின்றுக்கிட்டு நீ தலைவரை கொண்டு வந்து பெரியாரா தலைவரான அப்ப என்ன பேச விடுறேன் தலைவரை யாராவது பேசட்டு நினைக்கிறேன் இந்த சில பேர் பக்கம் என்ன நினைப்பாங்க அப்ப சில பேர் பேசுற மாதிரி வந்துடும் இங்க என்ன பிரபார் இங்க என்ன சொல்லி யாராவது பேச வைக்கிறேன் அப்ப இவரோட கூலி என்னது இவரோடது நாள் வெளியே இருந்த நாய் அந்த ஆள் ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டேன் இவனுக்கும் தெரியும் அது பிஜேபி அவனை மதிக்காத ஒவ்வொரு பதவியா கூட கொடுங்கினாங்க ஏன் அவனை பிஜேபி ராஜா கச்சராஜா கூட வந்து நீங்க தலைவரா போட தானே கட்சி ஒரு கூட இருக்க ரெண்டு சதவீதம் பிச்சுக்கிட்டு போயிடும் இன்னைக்கு எதுக்கு தமிழ் சேகா போட்டாங்க அதுக்கு அங்கேட்டு முருகனை போட்டாங்க இன்னைக்கு அண்ணாமலை எது போடுறாங்க ஒவ்வொரு சமுதாயமா போடுறாங்க அவங்களுக்கு கூட தெரியுது தமிழ்நாட்டுல கட்சி வளர்க்கணும்னா இங்க எல்லா சமுதாயத்தையும் கலந்து போட்டாதான் இங்க வரையில நாடார போடணும் இல்ல போடார போடணும் இல்ல பிள்ளைமார போடணும் இல்ல கல்லூர் மாதிரி யாரா எல்லா கலந்து கலந்து ஒரே சதவீதம் இப்ப பேர் கூடாங்கிறது அது பிஜேபிக்கு சங்கிகளுக்கே தெரிஞ்சிருச்சு ஆனா இவனுக்கு தெரியல இவே எங்கட கேட்டானா தொகுதி செயலாளர் என்னால மாவட்ட செயலாளர் தம்பி உனே அதுல போடு இதுல போடு இவன் முழுக்க முழுக்க சாதி பார்த்து ஏன்ட்டே சொல்லிக்கா சாதி பார்த்த ஒருபால போட சொல்லுவான் ஏன் சொல்லாம கலந்து போடணும் கலந்து போடு கலந்து போற ஒரு பக்கட்டு ஆனா எந்த சாதி எந்த பக்கத்து அதிகமா இருக்கோ அதத்தான் போடுவான் இங்கே நான் ஒரு பல்லர் இருந்தா கலந்த சிவகங்கை போட்டிருக்க மாட்டேன் நான் அந்த முக்கத்தோடு சமுதாயத்துல இருக்கிறதால என்னை போட்டானே தவிர முழுக்க முழுக்க சாதி ஆனா நாங்க சாதிக்காண்டி போல தலைவர் பிரபாரம் நினைச்சுட்டே போனமே தவிர இந்த சீமா நான் இருக்கும்போதே தெரியும் இவன் குடியார பையன் நான் போ சில நாள் அரைக்கு போகும்போதெல்லாம் கீழே பாட்டுல இருக்கும் அந்த மூத்தவர் அவர் சொல்ல விரும்பல ஒருத்தர் பொதுச்செயலா இருந்தாரு அவர் குடிச்சுக்கிட்டு இருந்தாரு குடிச்சுக்கிட்டு இருக்காரு நான் தப்பா நினைச்சுடுன்னு சொல்றேன் தம்பி இவரெல்லாம் தலைவருக்கு முன்னாடியே குடிப்பாரு அப்ப எந்த வழியில பாருங்க அவன் சொல்றான் இவன் இவன் தலைவரோட நின்ற புகைப்படமே என்னை கேட்டா அவர் மூத்தவர் தடாசுந்திர சேவரும் அந்த படத்தை வச்சு பாத்தீங்கன்னா தெரியும் ஒட்டி மாத்திரியான்னு நினைக்கிறேன் அந்த படம் மாதிரி எனக்கு தெரியுது அந்த தலைவரோட பிரபாரம் ஒட்டி வச்சது அதுதான் இப்ப என்னன்னா இவன் கட்சியை வளர்க்க முடியல இப்ப என்னன்னா முத ஆர் எஸ் எஸ் வந்து நீங்க நாங்க நேரடியா திராவிட கட்சியில எழுத்த முடியாது நீ தமிழ் தேசிய போறையால வந்தேன் முதல் ஒரு நாலஞ்சு வருஷம் அப்படியே பயணிச்சான் அடுத்து முருவல கையில ஏன்னா நாங்களும் இருந்து சாமி கும்பிடுவோம் அந்த மாவட்ட இல்ல இவன் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு முழுக்க முழுக்க ஏன் கூட பயணிக்கிறவங்களே என்னைய கூப்பிடுறவங்களே தம்பி அங்க போய் சாய் மூடாங்கன்னு விற்கிறாங்க ஏன் அதெல்லாம் நல்லா சாயம் கொடுவேன் இல்ல நீங்க நாங்களாம் சாய் கும்பிட மாட்டீங்களா இல்ல அப்பெல்லாம் இல்ல அந்த ஆளு அண்ணன் அண்ணன் சொல்லி கும்பிடுவோம் இதுல என்ன இருக்கு கடைசியில பார்த்தா காவடி தூக்கி எடுத்தா கேட்டேன் எங்கிட்ட கேட்டேன் ஏனே நீ இப்படி இப்ப மக்கள் மத்தியில மத்திய விழா சொன்ன இல்ல தம்பி பிஜேபி இங்க தமிழ்நாட்டுல வந்துரும் நம்ம அவன் அவன் இந்துத்துவத்தை எடுக்கிறான் நம்ம எடுக்க காவடி தூக்குனாத்தே அவன் இங்க வர முடியாது அதெல்லாம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா பிஜேபி ல இருக்க முருங்கையே காவலை அப்ப என்ன திட்டம் நீங்க நான் கல்லை ஒட்டி எரியறேன் அப்புறம் நீங்க வாங்க அது பெரிய செய்தாரா நீங்க வாங்க நேரடியா பிஜேபி வந்து சாமி வந்து தெரியும் பிஜேபினாவே நாவே இப்ப நெத்தியில பாருங்க ஏனே ஒரு ஏழு முடியல கூப்பிடறாங்க ஆனா நீங்களாம் எல்லாம் சாமி முடியல நீங்க எல்லாம் பிஜேபி ஏண்டா சாமி உட்கிட்டா இருக்க பிஜேபிக்கு வரணும் நான் எனக்கு இஸ்லாமியர் நண்பர் இருக்காங்க இருக்காக எல்லா வேணா ஒற்றுமையா இருக்கும் தமிழ்நாட்டு பூமின்றது அது அந்த காலத்துல எப்படின்னு சொல்ல தெரியாது பெரியாருக்கு பின்னாடிதான் மாறுச்சுன்றதா நாங்க உணர்றோம் நீங்க அதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம் நீங்க தான் அதுக்கு கூடல உங்க தாத்தா உங்க படிச்சிருந்தானா யாரும் படிக்கல இவர் சொல்றாருல யாரு திருவள்ளுவர் யார் படிக்க வச்சது அவ யார் யார் படிக்க வச்சதுன்னு ஏன்டா நாய் அப்ப படிச்சாங்க அறிவாளி அப்படி தான்டா ஊடல ரெண்டு ஆரியல்கள் என்னைக்கு வந்தாங்களோ அதுக்கு அங்கிட்டு பார்க்கல மட்டும்தான் பேர் தான் படிக்கணும் நீங்களே பாதிப்ப பாத்திருப்பீங்க புத்தகங்கள்ல இவர் பார்த்தா அவரு துவைக்கிறார் இவர் வந்தார் இவர் பாலை செய்யறா அப்படின்ற மாதிரி போட்டிருக்கோம் நாலஞ்சு படத்தை ஒன்ப படத்தா போட்டு ஆனா அவரு குடுமி வச்சு இவர் நல்லவ பாடம் படிக்கிறா அப்ப என்ன சொல்ல பெரியார் சொல்லிருப்பாரு போட்டாவே பார்ப்பன அடிக்கல செருப்பா அடின்னு இருக்காரு ஐயா யாரையா அடிக்கணும்ன்றது இல்ல இந்த பாட புத்தகத்துல பாரு அவனை செருப்பால அடிக்கணும் அப்படின்னு இருக்கு ஏன்னா அப்படி பெரியார் சிலமா போனக்காண்டி சில மக்களுக்கு படிக்காத மக்களுக்கு புரியணும் இருக்காண்டி ஓப்பனா பேசுவார் வெளிப்படையா இவன் அவர் பேசாதத கொண்டு வந்து இவன் பெண்களை அக்கா தங்கச்சிட்ட போனோம்னாரு ஆத்தா கிட்ட போன என்ன மனுஷனா பெரியார பேசுவாங்களா இவன் சொல்றா கச்சராஜா பேசுவா அப்படியா பேசிட்டே வீட்டுல போக முடியுமா இவன் இங்க கொண்டு வந்து பாண்டே நான் இரண்டாயிரத்தி பன்னெண்டுல தோல மதுரையில இருக்கும் போது பாண்டே அழைப்பு வந்துச்சு ஆனா என்ன பாண்டேன்னு வருது ரங்கராஜ் பாண்டேன்னு தம்பி தம்பித எடு அப்படின்னு போன் எடுத்துக்கிட்டு தம்பி பரவாயில்ல பரவாதன் அவர் அங்க சுற்ற போட்டுருக்காங்களா அண்ணே நீங்க பட்டையை கலப்புரியனே அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா இவங்களோட அஜா முன்னாடியே இது இருந்திருக்கு நாங்க நாங்க என்ன தொலைக்காட்சியில இருக்கறனால பாண்டே உங்களுக்கு ஒற்றுமையா இருக்கா அவங்கள அண்ணன் தம்பியன் பேசிக்கிறான் நாங்க தவறா நினைச்சிருக்கேன் ஆனா முழுக்க முழுக்க ஏன் நாங்கதான் முட்டாளா இருந்த தவிர அந்த ஆள் சரியாதான் இருந்திருக்கான் முழுக்க முழுக்க இவங்க ஆர்எஸ்எஸ் தான் கட்சியை பதிவு அந்த கட்சியோட ஆயிரத்தி நாலு நான்கு நம்மள இருக்கல வாங்கி கொடுக்கறதுக்கும் அவர் சொந்தக்கார ஒருத்தர் பார்க்க போயிருந்திருக்காரு இன்னும் இவர்ட்ட கொண்டை காட்சி கட்சியை ஒப்படைக்க ஆளே போய் பார்க்க போயிட்டு அங்க போனா அவரு அருவா இதெல்லாம் எல்லாம் சில ஆயுதம்லாம் இருந்திருக்கு இன்னும் இவன்ட கொண்டனு கட்சியை ஒப்படைக்க முடியாது அப்படி இருக்கியா அப்படி கேட்டு நேர்வே கேட்டிருக்காங்க என்ன எல்லாம் கிடக்கணும் இல்ல இல்ல தம்பியர் திடீர்னு பிரச்சனை வந்தா எடுத்துட்டு போறதுக்கு அப்ப இவன் முழுக்க முழுக்க கட்ட பஞ்சாயத்து பயணிக்கிட்டு ரெகுடி பய குடியார இவன் இவ சீமானே இவன் நல்லவன இல்ல இவன் சுழாயில முடிச்சவிக்கி முள்ள மாறிக்கி காளி பய கபாதி பையனு மொத்தம் முழு இப்ப அதோட சேர்ந்து மனநலம் பாதிக்கப்பட்டு எங்க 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 எங்கன்ற மாதிரி பெரியார் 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 என்று சொல்லுவாங்கல்ல சாமி அரங்கின மாதிரி வருது பெரியார் பெரியார்னால பைத்தியம் முடிச்சு போய் தெரியலையா லூஸ் ஆகி போயிட்டா வேற எப்படி வேணும் வீட்டுல அந்த அத்தாட்சி எல்லாம் வேணும் எப்படி வச்சிருக்க வீட்டுல சார் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரஸ் மீட்லயே முன்ன விட கொஞ்சம் ரொம்ப மிகவும் ஆவேசமாக அதுவும் பெரியார் பிறந்த மண்ணில் அதாவது பெரியார் சொந்த ஊர்லயே பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெரியாரே இது பெரியார பெரியார் மண்ணு இது பெரியார் மண்ணு கிடையாது பெரியாரே ஒரு மண்ணுதான ஆவேசமா பேசி அவர் உடல் மொழியை பார்த்தாலே ஒரு மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படுகிறது எப்படித்தான் புரிஞ்சுக்கிறது இத குறிப்பாக பழநெடுமாறனே இன்னைக்கு அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காரு தோழர் இவன் எல்லாத்தையும் பேசுவான் தோழர் பழநெடுமாற ஐயா எல்லாம் சில இடத்துக்கு வாரம்னா என் போக மாட்டேன் நான் நினைப்பேன் என்னோட தலைவர் கூட அவங்கள ரொம்ப பயணிச்சிருக்காங்க அவங்க வர வரமாட்டேன் ஏன்னா இவனை பத்தி தெரிய வர வரமாட்டேன் இவன் மனுஷனே இல்லத்தோழர் இப்ப பைய நைட்டு ஃபுல்லா குடிக்கிறது நீங்க வேணும் விசாரிச்சு பாருங்க நல்லா குடிக்கிறான் குடிச்சுக்கிட்டு வந்து வந்து வாங்கி எடுக்கிற மாதிரி காலையில வந்துக்கிட்டு பெரியாரு இதாருன்னு சொல்லி எதையாவது ஊடகங்களுக்கு முன்னாடி பேசுறேன் இது ஊடகங்களை கேட்கிறவ வந்து இவனை வந்து எங்கனையா பாருங்களேன் நீங்க பாருங்க இதே நடக்கும் இதே சே நடந்தா நடக்கும் இவன் ட்ரெஸ்ஸை கிழச்சிக்கிட்டு எங்கனையா அம்மனமா கூட ஓடுவேன் ஏன் தானே குடியார பையன் ஒற்றைக்கே போத நீ உத்தரத்துல போய் பெரியார் பைத்தியம் முடிச்சு போய் இவன் ட்ரெஸ்ஸை கழிச்சுட்டு அமனமா ஓட போறேன் பாருங்க இல்லைன்னா மக்களை உன உடையை கலட்டி விளக்க மாத்தா வச்சு அடிக்க போறாங்க நீ பெரியார் பெரியார் பேசியிருக்கா இல்ல எங்கேயாவது செம்மையா வச்சு செருப்புலையும் விளக்க மாத்தானே அடி போறேன் அப்பதான் இவங்க திருந்து தவிர இவன் மானங்கட்ட பயத்தோட என்னதான் ஒண்ணில்ல பெண்களை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தலைவர் மயனே தலைவரோட அண்ணன் மயனே நீ பேசுறீன்னா அப்போ உனக்கு என்ன உத்தவம் நீ எங்க இருந்து கேக்குற இப்ப தலைவர் பிரபாகர் மாத்திரம் உயிர் இருந்திருந்தாருன்னா இவனை அட்டை இவனை அவங்கள ஏன்னா இவன் சுத்த குடிய ஒழுக்கம் கட்டப்பையில போய் யாராவது சந்திப்பாளா இவ கெஞ்சி அனே குளத்திருமணி கூட அனை மணியரசரை கெஞ்சி போய் ஒரு புகைப்படத்து கெஞ்சிருக்கான் ஆனா அங்க சொல்றதுல இருப்பி சந்திக்கவே இல்லைன்றாங்க என்னைய பொறுத்தவரை அவன் சந்திக்கல ஆனா எல்லாம் சந்திச்சது அஞ்சு நிமிஷம் அப்படின்னு அஞ்சு நிமிஷத்துக்கு இவன் எவ்வளவு சொல்றான் பாருங்க இவன் இப்ப கடைசியா சொல்லவே என்ன வரான் பெரியாரா பிரபாகரணம் அப்படி கொண்டு வந்து நிப்பாட்டுறா இவனோட நோக்கம் என்ன ஆர சங்கிகள் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ இந்த திராவிட சித்தாந்த எப்படி ஒழிக்கணும் ஏன்னா ஒரு இளைஞர் கூட்டம் ஒரு பிரபாகரண சொன்னா வருது நல்லா தெரியுது நாங்க அப்படித்தான் போடோம் அப்படின்றன அதுல போய் எல்லாத்தையும் காயிக்கிறேன்னா இவரு குடியார பையன் முழு சந்திரமியா மாற மாதிரி முழு சங்கியா மாறி இப்ப நிக்கிறான் இவன் எங்கேயாவது ஆனா சிறுபடி விளக்கமா தெரியும் வானா தேனா தவிர இல்ல பெரியார் பிறந்த ஈரோட்டு மண்ணையும் போய் பெரியார பேசுறது எப்படிதான் முடிஞ்சுக்கிறது தோலர் அவ எங்க பேச தோலர் சொல்றேன் மனநலம் பாதிக்கப்பட்டவே இருக்கு அவனை சட்டை போட்டுருக்கோமா டவுசர் போட்டிருக்கோமெல்லாம் தெரியாது அவ எங்கேயாலும் வந்து பேசி அவன் சொல்றேன் மனநலம் அவன கொண்டு போய் எல்லாம் சேர்த்தாதான் அவன இல்ல திருந்த மாட்டேன் இல்லையா நாளைக்கு விசாரிச்சபடியே என்ன சொல்றாங்கன்னா அவன உள்ள நடுவு முச்சங்கில உட்கார வச்சு பெரியார் சிலைக்கு முன்னாடி வெள்ளக்க மாத்தையும் சிறுப்பையும் வச்சு அடிச்சு நச்சு நச்சுன்னு அவனை அடிச்சா அவ கொஞ்சம் பைசியும் சரியா இருந்தா ஏன்னா பெரியார் விதம் அப்படி போது அப்படிதான் அடிக்கணும் விளக்கமாத்தையும் செருப்பு அரைச்சுக்கிட்டு அவங்க சொன்னேன் பாருங்க விமர்சனங்களை வச்சு அதை என்ன போட்ட கட்டிக்குவான் அவன் காரி துப்புனா கூட அதை ஜூஸ் குடிக்கிற கேரட்டு நீங்க துப்புணிய நூறு பேர் அவன் காரி துப்புனியனா அதை கூட நான் ஜூஸ் ஆக்கி குடிப்பேன் அப்படின்னேன் இவனை மனுஷன் எல்லாத்தோட இவன் பொம்பளை புரிக்கி பாருங்க இது சுத்த பொம்பளை பிடிக்கி எந்த அரசியலுக்கு இதுவரை நீங்க தமிழ்நாட்டு அரசியல் இல்ல சில பேர் ரெண்டு கல்யாணம் பண்ணிருந்திருக்கலாம் சில பேர் ஏதாவது பண்ணுங்க ஆனா இவனை பாருங்க எத்தனை பேர் வாழ வாழ்க்கையை கதை எனக்கு தெரிஞ்ச நாலு பெண்கள் சொல்றாரு பிரபாக அண்ணன் பையனே இவர் மேல ஒரு பிரபாரே கலந்துலயே ஒருத்தர் குடும்பத்தை கெடுத்துக்க பாருங்க போனே பேசி அங்கே வாழ்க்கையை எடுத்து கடைசியா டைவர்ஸ் ஆயிடுச்சான் புகாரத்தா இருந்திருக்கு ஏன்னா இவன் முழுக்க முழுக்க ஏன்னா இப்ப நினைச்ச தலைவரோட வந்து இவருக்கு ஆதரவா தெரிஞ்சிருந்தாருன்னா இருந்திருப்பாரு அவர் என்னன்னா இவர் குடியார பையன் பொம்பளை குறிக்கு இவனுக்கு ஆதரவு நின்றம்னா நம்ம சித்தப்பாக காயப்படுத்துற மாதிரி அசிங்கப்படுத்துற மாதிரி ஏன்னா தலைவர் பெருபாண்டவர் ஒழுக்கமானவர் நேர்மையானவரு கண்ணியமானவர் கட்டுப்பாடானவர் தைரியம் எல்லாத்துலையும் இவே ஒரு பயந்தோழி பையன் பொம்பளைக்குறி பைய முடிச்ச வைக்கி பையன் முள்ளமாரி பையன் இவ குடியார பையன் இவனுக்கு எப்படி ஆதரவு கொடுப்பாங்க இவன் வச்சுக்கிட்டு நீ பெரிய அளவு வாயிலே நானே நானே பார்த்துக்கு நேரிலே பார்த்தேன்னா செருப்பை கட்டி அடிக்க போறேன் உன் மாடத்துல உன் தம்பி உன் கூட இருந்த வந்தேன் ஆனா நீ செருப்பு அடிதான ஆக போற நீ ஆற்றடியா புரியலையா இதே நல்லா பேசிட்டு இருந்தேனா நான் பரவாயில்ல இவனுக்காண்டி அடிச்சுட்டு அடிச்சுட்டு கிரையில போயிருந்தேன் பரவாயில்ல இவனை அடிச்சுட்டு இவனுக்கு அடிச்சு ஒரு வழக்கு வாங்கினா நான் பரவாயில்ல இவனை செருப்ப கட்டி ஆனா சும்மா அடிக்கக்கூடாது இவனை செருப்ப கட்டி அடிச்சு நான் போய் உள்ள இருந்தா பிரச்சனை இல்லை என்னை செருப்பு கட்டி அடிச்சதுனால கட்சியில இருந்து நடவடிக்கை எடுத்தா கூட பிரச்சனை இல்லை அப்படிதான் நினைக்கிறேன் ஏன்னா இவனை பார்த்து ஒரு ஓரளவு கடந்து போக முடியும் ஆனா இது நடக்கிறதில்லன்னு மாத்திரம் பாருங்களேன் நான் நினைக்கிறேன் இது மாதிரி என்னட்ட இயன்றையே நிறைய பேர் பதிவு முடியிருக்காங்க இவைய செருப்படுத்தே அடிக்க போறாங்கட்டு நான் உங்களோட உங்களோட வெளிப்படையை நான் சொல்றேன் ஏன்ட்டு சொன்னவங்களே நிறைய அவ பேரை சொன்ன விரும்பல அந்த கட்சிகளை பயணிச்சவங்கள ஆனே அவன் என்ன போய் செருப்பு கட்டி அடிச்சவனே கூட்டத்துல போய் அடிச்சிடறேன் அவனை போய் அப்படின்ட்டு நான் அவங்க சொல்லுவேன் என்ன தம்பி அவசரப்படுறாங்க அரசியல் இருக்கும் அரசியலுக்கும் போத பொறுமை தானே ஆனா எவ்வளே பொறுமை அங்கே சுத்தி இங்க சுத்தி இன்னைக்கு தலைவரையும் பெரியாரையும் நிற்பாடுறானே முழுக்க முழுக்க சங்கியாமே எனக்கு ராஜா மேல அண்ணாமலை மேல கூட கோவல்லே இப்ப சீமானு பேரை கேட்டா தானே கோவ வருதுன்ற அப்ப எந்த அளவுக்கு மேல இருக்காங்க ஓகே ஓகே உங்களுடைய என்ன வழக்கமாக நீ பேசக்கூடிய உடல் மொழி அல்ல எப்பொழுதுமே அண்ணன் சீமானு சொல்லக்கூடிய வார்த்தையை மாத்தி பேச மாட்டீங்க கருத்தில்தான் பேசுவீங்க ஆனா நீங்களே கோபம் கொப்பொழிக்க பேசியிருக்கிறீர்கள் உங்களுடைய உணர்வுகளையும் உங்களுடைய கடுமையான விமர்சனத்தையும் அப்படியே மக்கள் பார்க்குறதுக்கு விட்டு விடுவேன் இந்த விவாத சூழ்நிலை அரைக்காலத்துக்கு நேரம் வைக்கிற நன்றி நன்றி தோழர்